Hi guys, welcome back to channel. எனக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு blousecutting நீங்கள் கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பிகினர்ஸ் கூட எந்த ஒரு தப்பும் இல்லாமல் சூப்பராக ஒரு blouse வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அதாவது தப்பு வர்றது பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு தப்பு வர்றது எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஆம்கோல் ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ஆம்கோல் ஜாயின் பண்ணுறதும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதும் வந்து ஈக்குவலாக இல்லாமல் வந்து ஒன்று ஆம்கோல் முன்னே போகிறதோ இல்லை ஆம்கோல் பின்ன போகிறதோ இல்லை மார்பு சுற்றளவு பின்னாடி போயிடும், இல்லை ஆம்கோல் முன்னாடி வந்துடும், இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகாது, இந்த மாதிரி ப்ராப்ளமும் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்த அளவு ப்ளவுஸில் இருக்க பாருங்கள் ரவுண்ட் நெக்கு, இந்த ரவுண்ட் நெக் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இப்படி க்ளோஸ்டாக இப்படி இப்படி இருக்க மாதிரி இருக்கும், நெருக்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சில பேர்த்துக்கு வரும். பாருங்க, நான் வந்து ஹூக் போட்டதுக்கப்புறம் கூட எனக்கு அந்த ரவுண்ட் ஷேப் அப்படியே மாறாமல் அப்படியே இருக்குது. இதே மாதிரி மெத்தடில், அதாவது இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் இல்லாமல் ஒரு blouse நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா என்னென்ன நம்மளுக்கு தெரியணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கண்டிப்பாக பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு கூட இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களால் எந்த ஒரு தப்புமே இல்லாமல் சூப்பராக ஒரு blouse வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த இந்த blouse ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு பிட்டு, அதாவது ஃபுல் வாயில் பிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, இது நார்மல் blouse தான். இந்த ஃபுல் வாயில் பிட் பிட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் நான் எடுத்திருக்கேன். கரைப்பகுதி வந்து உங்களுக்கு ஆப்போசிட் இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து கரைப்பகுதி வந்து ஆப்போசிட் இருக்க மாதிரியே பார்த்து நீங்கள் வச்சு எப்போவுமே கட் பண்ண பழகிக்கோங்க. துணி சப்போஸ் பத்தலை அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்து கரைப்பகுதி கீழ் பக்கமாக போட்டு மட்டும் கட் பண்ணி பழகுங்க. பார்த்திங்கன்னா நான் போட்டுட்டேன். கீழ்ப்பக்கம் ஈவனாக இருக்கிறதுக்காண்டி ஒரு லைன் பண்ணிக்கிறேன் நான் ஃபஸ்ட்டு. இந்த ராயேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஏற்ற இறக்கமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போகிறதுக்காண்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் பிடிச்சு அடிக்கிறதுக்காண்டி வந்து ஒரு ஒரு ஸ்கேல் அளவுக்கு, உங்களுக்கு எந்த அளவுக்கு துணி இருக்கோ நீங்கள் அந்த அளவுக்கு கூட மார்க் பண்ணிக்கோங்க. பட் நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு விடுறேன். இதுவே லைனிங் ப்ளவுஸுன்ற பட்சத்தில் வந்து நீங்கள் கீழே வந்து ஒரு ஒன் இன்ச்சு கூட விடலாம், அது வந்து உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அளவு blouse எடுத்துக்கலாம். இந்த அளவு ப்ளவுஸில் எல்லா பக்கமுமே வந்து கரெக்டாக இருக்க மாதிரி எடுத்து எடுத்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு அளவு blouse வந்து பேக் பார்ட் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக அந்த blousecutting பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையுமே இந்த மாதிரி blouse கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதோட எட்ஜோட ஓரமும் இந்த எட்ஜோட ஓரமும் சென்ட்ரோட இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஃபுல்லாக நம்ம மடித்து போட்டதுக்கப்புறம் சென்ட்ரோட ஓரமும் ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சில சமயம் இதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சில சமயம் வந்து நம்ம இங்கே டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, டாட் பிடிக்கிறனால இந்த மாதிரி கிராஸாக வரும். அந்த கிராஸாக வர்றதை நீங்கள் இப்படி இழுத்து வச்சு ஸ்டிச் பண்ணி இழுத்து வச்சு மார்க் பண்ணிட்டீங்கன்னா வந்து இடுப்பு வந்து உங்களுக்கு கம்மியாயிரும். டாட் பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்பக்கம் விட்ட துணி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால இப்படி இருக்குது அப்படின்னா வந்து அதே வாக்கில் வச்சு நீங்கள் மார்க் பண்ண பழகிக்கோங்க.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வி மாதிரி இருக்கா, அதே மாதிரி வச்சுக்கோங்க. எந்த மாற்றமுமே பண்ணவே பண்ணாதீங்க. ஃபஸ்ட் நம்ம இடுப்பு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹைட்டு மார்க் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இதே மாதிரி நான் வச்சுட்டு இந்த இடத்துல லைட்டாக மடங்கியிருக்கு, அதனால் கொஞ்சம் நான் மடித்து எடுத்து விட்டுட்டு இதே அளவில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இடுப்பு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறோம். டாட் பிடிக்கிறதுக்காண்டி ஒரு ஒன் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். உள்பக்கம் துணி வந்து ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து கிளாத்து விட்டுறேன். ஓகேங்களா? ஏன்னா இது ஃபுல் வாயில் ப்ளவுஸ்னால சுருங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நெக்கோட ஹைட்டு நெக்கோட ஹைட் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கோட ஹைட் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே எந்த ப்ளவுஸை எதுவுமே பண்ணக்கூடாது. இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணிடவே கூடாது. ஏன்னா இது போட்டு யூஸ் பண்ண ப்ளவுஸு, அதனால் வந்து அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து அளவுகள் எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கும். அப்படி இருக்கப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இதை அப்படியே வச்சுட்டு லைட்டாக ரொம்பவும் இழுக்காமல் ரொம்பவும் இப்படி உள்ள தள்ளியும் வச்சிடக்கூடாது. இது பண்ண அது வாக்கில் அது எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சுட்டு லைட்டாக மட்டும் ஒரு கால் இன்ச்சு மட்டும் உள் பக்கமாக வர்ற மாதிரி மட்டும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த கழுத்து அகலத்தை மார்க் மார்க் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் கழுத்து அகலத்தை மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஷோல்ட்ரு, இந்த ஷோல்ட்ரு அகலத்தையுமே மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஷோல்ட்ரு அகலத்தை மார்க் பண்ணிட்டேன். பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட ஹைட்டு ப்ளவுஸோட ஹைட்டு லைட்டாக கீழ்ப்பக்கமாக அந்த கோட்லேயே கீழ்ப்பக்கமாக வச்சுக்கோங்க. அந்த கீழ்ப்பக்கமாக கோட்லேயே வச்சுட்டு லைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி, ஏன்னா இது வந்து போட்ட blouse ஆல்ரெடி தண்ணியிலலாம் போட்டு ரொம்ப சுருக்கமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் வந்து லைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி மேல் பக்கமாக வச்சு ப்ளவுஸோட ஹைட்டை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படி இந்த கை இந்த ஸ்லீவ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்லீவை மட்டும் லைட்டாக அப்படி மேல் பக்கமாக இழுத்து விட்டுட்டு இந்த இடத்துல எந்த மாற்றமுமே இருக்கக்கூடாது. இந்த இடத்துல நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் இருக்கணும். இப்படி லைட்டாக விலகி வந்துச்சுன்னா கூட இப்படி கரெக்டாக அந்த மார்க்கிங்கில் வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் அளவு மாறாமல் இருக்கும். இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கையை நல்லா இப்படி விரித்து விட்டுட்டு இப்படி நல்லா வந்து மேல் பக்கமாக வச்சுக்கோங்க. நல்லா இப்படி அமுக்கி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து எந்த நகரமுமே நகராது. கரெக்டாக எல்லா அளவுலுமே வந்து ஒன்றா தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த இடத்துல வெளியில் தள்ளியிருக்கேன்னு நினச்சிக்காதீங்க, அது வந்து அந்த இடத்துல துணி சுருங்கியிருக்கு, அதனால் வந்து வெளியில் தள்ளின மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா நான் வந்து கரெக்டாக இதே மாதிரி வச்சுட்டு ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி ஹைட்டையும் மார்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஹைட்டை வந்து மார்க் பண்ணிவிட்டு மார்பு சுற்றளவையும் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த மார்பு சுற்றளவோட ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, சாரி இந்த பாடியோட ஹைட்டு, இந்த பாடியோட ஹைட் வந்து இந்த இடத்துலேருந்து வச்சு மார்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து சும்மா நார்மலாக மார்க் பண்ணுற மாதிரி தான் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆம்கோலும் ஆம்கோல் ஜாயிண்ட்டும் மார்பு சுற்றளவு ஜாயிண்ட்டும் வந்து ஒரே மிட் மிட் பாயிண்டில் வந்து மேட்ச் ஆகணும் அப்படின்னா வந்து சில சமயம் மேட்ச் ஆகாமல் போகும். பிகினர்ஸ்க்குலாம் வந்து நிறைய டைம் இந்த வந்து ப்ராப்ளம் வரும். எங்கேருந்து அந்த ப்ராப்ளம் வருதுன்னே சொல்லி உங்களுக்கு தெரியாது. என்ன தப்பு பண்ணியிருப்போம்னு கேட்டிங்கன்னா இந்த டாட் பிடிக்கிறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா விட்டோம் பார்த்தீங்களா ஒரு இன்ச், அந்த ஒரு இன்ச்சில் வந்து நீங்கள் இப்படி வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக மேலே ஏறி வரும். இப்போ முன்னாடி இங்கே இருந்துச்சு, இப்போ ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் ஆகி மேலே இருக்குது. அப்போ அந்த கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் ஆன இடத்துல தான் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு மேல் பக்கமாக பிடிச்சதுக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் விட்டுறணும். மேல் பக்கம் நீங்கள் எவ்வளோ பிடிச்சது, அரை இன்ச்சு பிடிச்சு தைக்கணும்னா அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கலாம், இல்லை ஒரு கால் இன்ச் பிடிச்சி தைக்கணும் கால் இன்ச் பிடிச்சி தைக்கலாம், அவ்வளோதான். இப்போ இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக பார்த்து இந்த blousecutting நீங்கள் வந்து கவனிங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. ஏன் அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து போட்டிருப்பேன், அதை பற்றி டீட்டெயிலாக நான் சொல்லியிருப்பேன். பட் வந்து திருப்பி அதே டவுட் வந்து கேட்பீங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்துருப்பீங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா இடத்துலையுமே நான் வந்து கரெக்டாக இப்போ மார்க் பண்ணுறேன். இதுதான் இந்த பாயிண்ட்டு தான் நம்மளுக்கு கரெக்டான அளவு பாயிண்ட்டு. அதை மார்க் பண்ணிவிட்டு உள்பக்கம் பிடிச்சதுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டோம் பார்த்தீங்கன்னா அது ஒன்றரை இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நெக்லைனுக்கு வருவோம். நெக்லைன் இப்படி இப்படி இருக்குது. எனக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பில் வரணும். கழுத்து வந்து குறுக்கக்கூடாது, அதே அளவில் தான் இருக்கணும். ஆனால் கழுத்து வந்து மட்டும் குறுக்கக்கூடாது. ரவுண்டாக பேக் எப்படின்னா வந்து ரவுண்டாகவே இருக்கணும், கொஞ்சம் அகலமாக இருக்கணும். அப்படின்றப்ப வந்து என்ன பண்ணணும்னா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் ரெண்டே ஹால் இருக்குது. கழுத்தோட சுற்றளவு வந்து நம்மளுக்கு ரெண்டே ஹால் இருக்குது. கொஞ்சம் இழுத்து விட்டுப்போம், துணி சுருங்கி இருக்கனால. சாரி ரெண் ரெண்டே கால் ம் ரெண்டே காலோட ஒரு புள்ளி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ இதுதான் ப்ளவுஸோட கழுத்தோட உயரம். இந்த கழுத்தோட உயரத்தில் ரெண்டே காலுன்னு இருக்க இடத்துல வந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணிவிட்டு ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் மட்டும் கீழ்ப்பக்கமாக மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. கீழ்ப்பக்கமாக மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்கேல் வச்சு லைன் பண்ணிக்கலாம்.
இது கழுத்து ப்ராடாகவும் இருக்கும், உங்களுக்கு குறுகவும் குறுகாது. இதே மெத்தட் தான் ஃப்ரண்ட்டும், அதுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா நான் வந்து you neck மாதிரி ஒரு நெக் கொடுக்குறேன். உங்களுக்கு ரவுண்ட் நெக் கொடுக்குறதா இருந்தால் கூட ரவுண்ட் நெக் கொடுத்துக்கலாம். நான் you neck மாதிரி கொடுக்குறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ நம்ம ஓவராலாக வரைஞ்சாச்சு. இன்னொன்று என்ன கவனிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த அளவு இந்த எவ்வளோ இருக்குது, இந்த அஞ்சரை இன்ச்சு இங்கேயே இருக்கான்னு சொல்லி ஒரு தடவை பார்த்துக்கணும். ஏன்னா சில சமயம் வந்து நம்ம மாற்றி வச்சுருவோம். ம் பாருங்கள், கொஞ்சம் நவுந்துருக்கு பார்த்தீங்களா? அப்படி இருக்கப்போ வந்து நம்ம கொஞ்சம் அளவுகள் மாறிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக ஒரு ஒரு பாயிண்ட்டையும் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ஒயராக இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் இதுவும் மிட் பாயிண்ட் ரெண்டு இதுக்கு நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதுவும் இதோட மிட் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ரவுண்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியாச்சா? இப்போ ப்ளவுஸோட அந்த ஆம்கோல் வந்து பாடி பார்ட்டோட மா மேட்ச் ஆகுதா, இதில் கரெக்டாக மேட்ச் ஆகுது. அதனால இதே வச்சு பார்ப்போம் நம்ம. ம் பாருங்கள், எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது, எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லாமல் கரெக்டாக மேட்ச் ஆகுது. லைட்டாக ஒரு கால் இன்ச் மட்டும் தள்ளி போகுது. அந்த கால் இன்ச்சு எங் எதனால் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் உன்னிச்சு கவனிச்சிருந்தீங்கன்னா வந்து நான் பண்ண இப்போ சொல்லாத விஷயம் உங்களுக்கு வந்து நோட் பண்ணியிருந்திருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் கவனிக்கலைன்னா இப்போ கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இப்போ இது சென்டர் நம்மளுக்கு, இதான் வந்து நம்மளோட ப்ளவுஸோட சென்ட்ரா. ஓகேங்களா? இந்த இடத்துல தான் நம்ம வந்து தையல் போடுவோம். ஓகேங்களா? நான் நோட் பண்ணி காமிக்கிறேன். இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ஒரிஜினல். இது வந்து தையலுக்கு விட்ட பகுதி தான். இப்போ இந்த பகுதியில் தான் வந்துச்சு நம்ம அளவும் மார்க் பண்ணணும். முன்ன மார்க் பண்ணது வந்து ஒரு கால் இன்ச் வந்து டிஃப்ரென்ஸ் அதிகமாக வந்துச்சு. கால் இன்ச் வந்து அதிகமாக, அதாவது கால் இன்ச் வந்து கம்மியாக வந்துச்சு, சாரி கால் இன்ச் கம்மியாக வந்துச்சு அப்படின்னா வந்து அதுதான் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் எனக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்கள். பார்த்தீங்களா? பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிடுச்சா? இப்போ ஓவராலாக நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நெக்கு கட் பண்ணுறேன். நீங்கள் ப்ளவுஸில் நெக் லைன் எப்படி இருக்கோ அதே மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதில் இருக்கிறத விட கொஞ்சம் ப்ராடாக கேட்டிருந்தாங்க, அதனால் நான் வந்து கொஞ்சம் ப்ராடாக வச்சுருக்கேன்.
கீழே இருக்கிற ஆயேஜ் பாயிண்ட்லாம் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருக்கும், பொறுமையாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையுமே இந்த ஒரு வீடியோ மூலியமாகவே நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களாலையுமே சூப்பராக ஒரு blouse வந்து கட் பண்ண முடியும். எந்த ஒரு தப்பும் இல்லாமல் கட் பண்ண முடியும். இப்போ பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு இந்த ப்ளவுஸோட துணியவே ரெண்டாக மடிச்சிருந்ததை நாலாக மடிச்சுக்கலாம். ஓகேங்களா? நாலாக மடிச்சுட்டு இதே மாதிரி கீழே ராயேஷ் பாயிண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு இது வந்து ஹெம்மிங் பண்ணுறது. ஹெம்மிங் பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஒன்றரை இன்ச் அளவுக்கு துணி விடுறேன். ஒன்றரை இது வந்து இந்த ஸ்கேலோட அளவு வந்து ரெண்டு இன்ச் வரும். ஸ்கேலை இந்த அளவுக்கு நான் துணி விடுறேன். விட்டுட்டு இப்போ நம்ம அளவு blouse வச்சு பார்க்கும்போது எப்போவுமே பேக் பார்ட்டோட பகுதி தான் எடுத்து பார்க்கணும். பேக் பார்ட்டோட இது கை வந்து குட்டை கை தான் பார்த்திங்கன்னா. இப்போ நம்ம மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த மார்க் பண்ண இடத்துல வச்சுட்டு கையோட அகலத்தை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், நான் எந்த அளவுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். எந்த சைடு கூட நகரக்கூடாது, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான அளவு வந்து கிடைக்கும். பாருங்கள், நான் எப்படி நான் இழுத்து பிடிச்சி எந்த அளவுக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். நீட்டாக இந்த மாதிரி வச்சுக்கணும். ஜாயிண்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஜாயிண்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது, ஜாயிண்ட் வந்து இங்கே இருக்குது. இப்போ ஸ்லீவோட சைடு வந்து வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோலோட மார்க்கிங்கும் அந்த ஸ்லீவோட சைடு மார்க்கிங்கும் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு கால் இன்ச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து ஸ்லீவோட ஹைட்டு, ஸ்லீவோட ஹைட்டு பிடிச்சு வைக்கிறதுக்காண்டி ஒரு கால் இன்ச்சு. அந்தந்த பாயிண்ட்லேயே லைட்டாக ஒரு ஒரு இன்ச்லேயே இப்படி கையை நகர்த்தி நகர்த்தி வச்சுட்டு இப்படி நீங்கள் மார்க் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் இருக்க ஸ்லீவ் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிரும். ஓகேங்களா? அதில் எந்த ஸ்லீவ் இருந்துச்சோ அந்த அளவு அப்படியே கிடச்சிரும். அது வந்து கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? இந்த கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா.
பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு ஒன்றரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இதே அளவை ஃப்ரண்ட்டு குடையிறதுக்கு ஃப்ரண்ட்டு குடையிறதுக்கும் இதே மெத்தட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம பேக்கில் பார்த்தோம், இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல மார்க்கிங் வருது, இந்த இடத்துல, இந்த இடத்துல, இங்கே, ஸோ இங்கே, இங்கே. இது வந்து பாருங்க, ஒரிஜினல் அளவு மட்டும் நான் வரைஞ்சி காமிக்கிறேன். இது வந்து ஃப்ரண்ட்டு, ஓகேங்களா? இது வந்து இது வந்து பேக்கு, ஓகேங்களா? இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா மட்டும் இதுக்கு கிளாத்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டை நம்ம குடஞ்ச கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. கீழே இருக்க ராயல் பாயிண்டே கட் பண்ணிடுவோம். இப்போ இப்போ கட் பண்ணியாச்சு. எல்லா இடத்தையும் ஆர் கட் பண்ணிக்கோங்க. நம்ம குடஞ்ச கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணியாச்சா? இப்போ நம்ம இதோட ஒரிஜினல் பாயிண்ட் இதுதான். அதுலேருந்து அப்படியே ஒரு கால் கால் இன்ச் மட்டும் மார்க் பண்ணிகிட்டே வாங்க. மார்க் பண்ணிகிட்டே வந்து அந்த எண்டில் முடிச்சிருங்க. அவ்வளோதான். அதே அளவு வந்து அந்த ஹைட்டுக்கு வந்துருச்சா நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்கு. ம் ரொம்ப கட் பண்ணி எடுத்தாச்சா? இங்கே ஒரு ஆர்காச்சு முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு ஸ்லீவும் கட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரண்ட்டு. இது வந்து நேர் cuttingblouse, crosscutblouse கிடையாது. இது வந்து நேர் கட் blouse தான். பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டை எடுத்து அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்படி கிராஸாக போட்டால் அது கிராஸ் கட்டிங்கு, இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போட்டால் அது வந்து நேர் கட்டிங், ஓகேங்களா? இப்போ நான் இதே மாதிரி போட்டிருக்கேன். இங்கே வந்து கரைப்பகுதி இருக்கனால கொஞ்சம் தள்ளியே உள் தள்ளியே வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். அதை வந்து நம்ம கரைப்பகுதியை கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா ஹூக் பட்டி வி பட்டி வைக்கிறப்ப லைட்டாக வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதனால் நான் அந்த மாதிரி வைக்க மாட்டேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ட்ரேஸ் அவுட் எடுத்துக்கலாம். பேக் பார்ட்டை வச்சு அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை ஃபுல்லாக ட்ரேஸ் அவுட் எடுத்துடலாம்.
இப்போ ஃபுல்லாக நெக்லைன் கூட மார்க் பண்ண உங்களுக்கு தேவை கிடையாது. நான் வந்து அந்த அளவு மாறிடக்கூடாதுன்றதுக்கான நெக்லைன் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃப்ரண்ட்டு வச்சு தான் நம்ம நம்ம ப்ளவுஸோட ஒரிஜினல் பீ ஒரிஜினல் blouse இருக்குது பார்த்தீங்களா, அளவு ப்ளவுஸு, அதை வச்சு தான் நெக்கெல்லாம் மார்க் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு நம்ம வந்து ஒன்ஸ் நம்மளோட இதுக்காண்டி ஃபுல்லாக வந்து ஸ்கேலை வச்சு லைன் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நெக்லைன் தான் மார்க் பண்ணுவோம். இந்த நெக்லைன் இருக்குது பார்த்தீங்களா, மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் பிரிச்சதுக்கு எதுக்கான பகுதி, எக்ஸ்ட்ரா விட்டுருக்க பகுதி. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா துணி வெட்டணும் பார்த்தீங்களா, இந்த இடத்துல கரெக்டாக வைக்கணும். நீங்கள் இங்கே வச்சு மார்க் பண்ணிடக்கூடாது. இந்த வச்ச இடத்துல நீங்கள் இப்படி மார்க் பண்ணுறனால தான் அந்த மிஸ்டேக் வரும். சில சமயம் இன்னொரு மிஸ்டேக்கும் பண்ணுவோம், அதனால் கூட அந்த மிஸ்டேக் வரும். நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வச்சுருக்கேன்னா இங்கே வச்சுட்டு வச்சாச்சா, வச்சுட்டு பாருங்க, எந்த சைடுமே இழுக்கக்கூடாது. அந்த நெக்கு எப்படி இருக்கோ அந்த நெக்கு மாதிரியே போட்டுடணும். அப்படியே பக்கமாக இழுத்துக்கலாம். இழுக்குது. ஓகேவா? இப்போ போட்டாச்சு. இப்போ எந்த எந்த சைடுமே இழுக்கலை. இப்போ கரெக்டாக வச்சாச்சு அளவை. ஓகேங்களா? இப்போ இந்த அளவை வந்து அப்படியே நீங்கள் ட்ரேஸ் அவுட் எடுத்துக்க வேண்டியதான்.
ரவுண்டை மார்க் பண்ணிட்டேன்னா எந்த இடத்துல தப்பு பண்ணுறோன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல இங்கே நம்மளுக்கு இங்கேயே ஃபினிஷ் ஆகிடுச்சு. நம்ம இதோட கட் பண்ணி எடுத்துருவோம். நம்மளுக்கு வந்த அளவு எது, இந்த அளவு தான் நம்மளுக்கு வந்து பேக் பார்ட்டில் ஒரிஜினல் அளவு. அப்போ நம்ம இந்த இடத்துலையும் வந்து கட் பண்ணி எடுத்துட்டா நம்ம ஹூக் பட்டி வி பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு துணி தேவைப்படும்ல. அப்போ அந்த அந்த பீஸை வந்து நம்ம கட் பண்ண மாட்டோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு கால் இன்ச்சு கிளாத்தை வந்து இந்த சைடு முன் சைடு விட்டுட்டிங்கன்னா இந்த சுருங்குறது, இந்த இப்படி தைக்கும் போது இப்படி மாட்டுறீங்க அப்படின்னா வந்து இந்த ப்ராப்ளம் வரவே வராது. ஓகேங்களா? அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த மாதிரி மிஸ்டேக் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கால தான் நம்மளுக்கு பெரிய பெரிய மிஸ்டேக் வரும். ஓகேங்களா? பாருங்கள், எந்த மாதிரி இருந்துச்சு நான் அதே மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு எடுக்காமல் அந்த வழியிலே வச்சுட்டு கீழ் பக்கத்தோட டா பெல்ட் ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டோட, அந்த இடத்துல ஒரு மார்க்கிங்கும் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து டாட் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வருதோ அங்கே வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் அது வந்து சும்மா நார்மலாக மார்க் பண்ணுற மாதிரி தான். அது சும்மா நம்மளாம் மார்க் பண்ணி வச்சுக்கிறது, ஆனால் அது அளவு கிடையாது. இங்கே நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்கான ஒரு கால் இன்ச் துணி தேவைப்படும். அதை விட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஹைட்டு இடுப்பு பக்கத்தோட ஹைட்டு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது ஸ்ட்ரெயிட் கட் blouse. ஓகேங்களா? நே கிராஸ் கட் blouse கிடையாது, அதனால் ஸ்ட்ரெயிட் கட் blouse தான். இந்த ஷோல்டரோட சென்ட்ரு பாயிண்ட்டும் அந்த டாட் வந்து ஸ்ட முடியுது பார்த்தீங்களா, அதாவது இந்த இடத்துக்கும் முடியுது பார்த்தீங்களா, இந்த இடத்தையுமே கரெக்டாக இப்படி வச்சுக்கணும். நிறைய பேத்துக்கு வந்து ஷோல்ட்ரு வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து இறங்கி வருது இறங்கி வருதுன்னு சொல்லி நிறைய பேர் கவலைப்படுவீங்க. ஏன் அந்த மிஸ்டேக் வருதுன்னா வந்து நீங்கள் க ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டோட ஹைட் வந்து கரெக்டாக வைக்கலை, கிராஸோட ஹைட் வந்து கரெக்டாக வைக்கலை அப்படின்றப்ப வந்து தான் இந்த மாதிரி இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா வந்து இந்த ஹைட்லேருந்து அந்த டாட்டோட எண்ட் பாயிண்ட்டு அந்த ஸ்டார்ட் பாயிண்ட் வரைக்கும் ஒரு மார்க்கிங். நெக்ஸ்ட்டு அப்படியே எடுத்து கீழ் பக்கமாக இழுத்துட்டு மார்க்கிங். ஓகேங்களா? நீங்கள் இப்படி வச்சு மார்க் பண்ணாலும் ஓகே, இப்படி வச்சாலும் அதே அளவு தான் வரும். ஆனால் கிராஸ் கட்டில் இந்த மாதிரி இழுத்துறாதீங்க. கிரா நேர் கட்டிங்கில் எவ்வளோ தான் இழுத்தாலுமே வந்து உங்களுக்கு துணி இழுவ கொடுக்காது. பட் கிராஸ் கட்டிங்கில் ரொம்ப இழுத்துட்டிங்கன்னா இருக்க ப்ளவுஸை விட எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ உங்களுக்கு வந்து போயிடும். அதை நல்லா நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நேர் நேர் கட்டிங் blouse தைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி இழுக்காமல் வச்சு இழுத்து வச்சிங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் பாருங்கள் இந்த இடத்துல வருது, இப்படி ஒரு டைம் வந்து இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா கூட கரெக்டாக வந்துடும். வச்சுட்டு இது ஒரிஜினல் ஹைட்டு, கீழ்ப்பக்கமும் பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு கால் இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த கால் இன்ச்சுலேருந்து அந்த மார்க் பண்ண பார்த்தீங்களா, ஒரிஜினல் ஹைட்டோட கால் இன்ச்சு அளவு ஸ்ட்ரெயிட் லைன் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம ஹூக் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காண்டி ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டோம், அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் அந்த ஒரு இன்ச்சுனா கீழ்ப்பக்கம் டாட் பிடிச்சது, கீழ்ப்பக்கம் பெல்ட் பிடிச்சதுக்கிறதுக்கு அரை இன்ச்சும், இந்த இடத்துல டாட் வரும் பார்த்தீங்களா, அதை பிடிக்கிறதுக்காண்டி அரை இன்ச்சும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதை வந்து டாட் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. டாட் வந்து இந்த பாயிண்ட்லேருந்து நீங்கள் மார்க் பண்ணணும். நான் வைக்கிற மாதிரியே நீங்கள் வச்சு மார்க் பண்ணுங்கள். இந்த லைனில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உள் பக்கமாக இப்படி திருப்பிட்டு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவு வச்சு இப்படி லைட்டாக கொஞ்சம் அதை விட ஒரு ஒரு பாயிண்ட் வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல மடிச்சு தைச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதனால வந்து துணி வந்து கொஞ்சம் இழுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் அளவுக்கு வந்து போகும். அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து நீங்கள் மார்க் பண்ணுற இடத்துல வந்து மா ஜாயின் பண்ணிக்கணும். இந்த அளவில் எந்த அளவு இருக்கோ இந்த அளவில் எனக்கு எவ்வளோ இருக்கும், ஒன்றே கால் இருக்குது. அந்த ஒன்றே காலை இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இங்கே கரெக்டாக வருது எனக்கு. இதை வந்து அப்படியே டாட் மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டாட் வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. அதை நீங்கள் வந்து தைக்கும் போதே கரெக்டாக அதுவே வந்து நிற்கும் உங்களுக்கு எப்போவுமே. நீங்கள் இந்த டாட் மார்க் பண்ணிட்டீங்கன்னா இதோட சென்டர் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் கீழ் பக்கமாக இறக்கி இந்த மாதிரி வளைவு போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து துணி உள்பக்கமாக தான் போகும், இதனால் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே வரவே வராது. கொஞ்சம் கீழ் பக்கமாக இறக்கி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கப்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ம் அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து குடையிறதுக்கு இது வந்து ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் குடஞ்சிக்கோங்க. அதில் பெரிய கணக்கு எதுவும் கிடையாது. சில சமயம் சில பாடிக்கு வந்து ரொம்ப சுருக்கம் விழுகுதுன்னா அது வந்து வேறு மாதிரி வந்து குடைவோம். இது வந்து பேசிக்காக நீங்கள் இந்த மாதிரி குடஞ்சிங்கனாவே உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும் ஃபினிஷிங்கு. இப்போ நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சு தள்ளியே கட் பண்ணுங்கள். ஏன்னா ஏன்னா ஏன்னு சொல்லிடுறேன். இது வந்து நல்ல இந்த ஃபுல் வாயில் பிட்டு பிட்டு கிளாத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து துணி டக்குன்னு சுருங்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து பேக்கை விட கொஞ்சம் ஈவன் ஆகாமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கால் இன்ச் மட்டும் விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம இந்த இதில் மார்க் பண்ணோம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அளவு அது. ஆனால் அந்த ஒரிஜினல் அளவில் கட் பண்ணி எடுத்துடக்கூடாது. தையலுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுட்டு தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நிறைய கட்டிங் மெத்தட் நான் கற்றுக்கிட்டேன். அதில் இந்த one of the best cutting method எனக்கு இது வந்து ரொம்பவே பிடிக்கும். இந்த கட்டிங் மெத்தட் வந்து ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாக புரிஞ்சுக்கவும் தெரியும், நல்லாயிருக்கும். வெட்டுறதுக்கும் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் வெட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணுமோ அந்தந்த இடத்துல ஆர்ட் கட் பண்ணிக்கலாம். ஆர்ட் கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து டாட் வந்து நான் வந்து நெக்ஸ்ட்டில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு டாட் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பெல்ட்டு பெல்ட் வந்து அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது சின்ன blouse, சின்ன சைஸ் blouse தான். எனக்கு இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இதோட ஒரு கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா, ஒரு ஒரு இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். எப்போவுமே நிறைய டைம் வந்து சைடில் நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த துணியே பெல்ட்டுக்கு வந்து கரெக்டாக தான் வரும். பார்த்தீங்கன்னா இதுலேயே எனக்கு நாலு துணி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு நான் உங்களுக்கு அப்படியே வச்சு காமிச்சிட்றேன் அளவை. இது வந்து பேக் பார்ட்டு, இது வந்து பேக் பார்ட்டு, இது வந்து ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட் இதை நீங்கள் வந்து மா பார்க்கும்போது நீங்கள் கவனிச்சுக்கணும். இது வந்து ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி இது ஒரு கால் இன்ச்சு இருக்குது. இங்க பாருங்கள், இதோட ஒரு கால் இன்ச்சு இருக்குது. பட் இந்த இடத்துல டாட் பிடிச்சி எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுக்கும் ஈஸியாக கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நீங்கள் வெட்டி விட்ருங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்திங்கன்னா பெல்ட்டு, இது ஸ்லீவு. நம்ம என்ன எடுக்காமல் இருக்கோம், பெல்ட்டும் கிராஸும் மட்டும் எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஹூக் பட்டி வி பட்டி, சாரி பெல்ட் இல்லை, ஹூக் பட்டி வி பட்டி கிராஸ் பீஸ் அதை மட்டும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு ஃபீட்பேக் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். Thank you friends இந்த வீடியோ பார்த்ததுக்கு.